பேக்கில் ஃபுல்லும் தோலை உறிஞ்சிட்டு காலை வச்சு ரெண்டு பேரும் இந்த காலை ஒருத்தனும் இந்த காலை ஒருத்தனும் விரிச்சிருக்கான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
எங்கள் கடை முன்னாடி யார் போலீஸை பற்றி பேசுனது கேட்டு எங்கள் அப்பாவை விசாரணைன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்பாவை ஜீப்பில் ஏற்றவும் கேட்டதுக்கு இல்லை எதுனாலும் ஸ்டேஷன் வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என் தம்பியோட முதுகுல போய் குத்துனோன்னா அவனால் நிலத்தடு மாதிரி கீழே விழவும் 10க்கு மேற்பட்ட போலீஸ் அவன் மேலே விழுந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீ போலீஸையே பண்ணுறியா, ஏத்துக்கு கொஸ்டின் கேட்குறியா அப்படின்னு சொல்லி விடிய விடிய 7:50 அடிச்சிருக்காங்க. 10 மணி வரை அடிச்சிருக்காங்க. அடித்த இதில் அந்த ரத்தம் சதறி டேபிள் ரூமில் உள்ள கேலண்டர் இருக்குல்ல, கேலண்டரில் அந்த ரத்தம் வந்து தெரிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சிருப்பாங்க. பின்னாடி பேக்கில் ஃபுல்லும் தோலை உறிஞ்சிட்டு காலை வச்சு ரெண்டு பேரும் இந்த காலை ஒருத்தனும் இந்த காலை ஒருத்தனும் விரிச்சிருக்கான். 7 மணிக்கு நெஞ்சு வலின்னு சொல்கிறான். அவனை ஆட்டோவில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அவன் இறந்துட்டான். என் தம்பி கூப்பிட்டு போகும்போதே அப்பாவுக்கு ஒன்றுமே இல்லை, சுயநினைவு இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு இவன் இறந்த பிறகு தான் அப்பாவை திருப்பி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்திருக்காங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வேறு எதுவுமே இல்லைல்ல, நீதித்துறையை தான் நம்பி இருக்கிறோம். நீதித்துறை எல்லாருக்கும் ஆனது அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம். நீதிபதி
தண்டனைன்னு கொடுத்தா என்ன மாதிரியான தண்டனை இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
நான் ஹேங்கிங் தான் உச்சபட்ச தண்டனை தான் எனக்கு கொடுங்கன்னு தான் நான் கேட்பேன்.
தூக்கு தண்டனை.
ஆமாம், ஃபங்க்ஷன் பெருசாக போகவே முடியலை. ஏன்னா நம்மளை பார்த்தோன்னே ஐயோ மாமா இல்லையே அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது, தாங்கவே முடியல.
Vivo V60 Zeiss Portrait SO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
சாத்தான்குளத்தில் காவல்துறையாக சித்திரவதைக்கப்பட்டு துன்புறுத்தி உங்கள் அப்பாவான jeyaraj, உங்கள் அண்ணனான பென்னிக்ஸை காவல்துறையிலே மரணம் அடைஞ்சு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு என்ன நடந்தது மேம்? இப்போ மக்கள்கிட்ட எல்லாருக்குமே புரியாத புதிராகவே இருக்குது. என்ன தான் நடந்திருக்கு, இப்படி ஒரு அப்பா மகனும் இறந்துட்டாங்களே அப்படிங்கிற அந்த சோகம் இன்னும் 5 வருஷம் தாண்டியும் மக்கள்கிட்ட இன்னுமே இருக்குது. ஒரு பார்க்க கேள்விப்படுறப்பெல்லாம் இப்போ ஒரு லாக்அப் டெத்துனாலே எப்படி எவ்வளோ நடந்தாலுமே அந்த முதல் சாத்தான்குளம் அப்படிங்கிறது தான் வந்துடுறாங்க. எப்படி மேம், என்ன நடந்துச்சு அன்னைக்கு?
2020வது வருஷம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி ஈவினிங் வந்து 18ஆம் தேதி வந்து கடையை அடைக்காத இருந்ததாக சொல்லி போலீஸ்காரங்க திட்டி கடையை அடைக்க சொன்னதாகவும், 19ஆம் தேதி அதுக்கு எங்கள் அப்பா வந்து ஏதோ பேசுனதாகவும் சொல்லி இப்போ 19ஆம் தேதி ஈவினிங் 7:30 மணி போல் எங்கள் கடை முன்னாடி யார் போலீஸை பற்றி பேசுனது அப்படின்னு சொல்லி பேசி அப்படி வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து எஸ்ஐ வந்து கேட்டு எங்கள் அப்பாவை விசாரணைன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. எங்கள் அப்பாவும் நான் ஒன்றும் பேசலை அப்படின்னு சொன்னாவும், இல்லை நீ ஜீப்பில் ஏறு, நீ தான் ஸ்ரீதர் வந்து ஸ்ரீதர் தான் இன்ஸ்பெக்டர் அந்த சாத்தான்குளம் காவல் நிலையத்தில் அந்த நேரத்தில். எஸ்ஐ பாலகிருஷ்ணன், இவங்க இன்னொரு ஒரு போலீஸ் 3 பேரும் சேர்ந்து எங்கள் அப்பாவை கூப்பிட்டு போய் விசாரணைங்கிற பேரில் தான் விசாரணைன்னு சொல்லி அப்பாவை ஜீப்பில் ஏற்றவும் தம்பி கடைக்குள்ளே தான் நின்னான், அப்பா கடைக்கு வெளியே நின்னாங்க. உடனே பக்கத்தில் உள்ளவங்க வந்து உங்கள் அப்பா இப்படி போலீஸ் ஜீப்பில் ஏற்றிருக்குன்னு சொன்னால் அவனும் அவனோட ஃப்ரெண்டு ராஜாராம்னு சொல்லி வக்கீல், அவங்க 2 பேரும் வந்து கேட்டதுக்கு இல்லை எதுனாலும் ஸ்டேஷன் வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எங்கள் அப்பாவை கூப்பிட்டு ஸ்டேஷனுக்கு போகவும் ஸ்டேஷனுக்குள்ளே எதுவுமே பேசலை. எங்கள் அப்பாவை கீழே கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளி எங்கள் அப்பாவை அடிச்சிருக்காங்க. அடித்தோடனே பின்னாடி என் தம்பி பைக்கில் போயிட்டான். போகவும் எப்படி விசாரணை தானே கூப்பிட்டு வந்தீங்க, எதுக்காக அப்பாவை அடிக்கிறீங்கன்னு கேட்டோடனே நீ என்ன போலீஸை எதிர்த்து பேசியான்ட்டு ஒரு போலீஸ் அவனை தள்ளவும் வாக்குவாதம் வரும்போது அவனை தள்ளவும் இவன் அவனை அடிக்க கை ஒரு இடையில ஒரு டேபிள் இருந்திருக்கு, அந்த டேபிளை தாண்டி அடிக்க வரும்பொழுது இவன் கையை வச்சு தடுக்கும்போது அவர் நிலத்தடு மாதிரி விழுந்திருக்காரு. நீ என்ன போலீஸே தள்ளி விடுவியான்னு சொல்லிட்டு அங்கே இருந்த 10க்கு மேற்பட்ட போலீஸு எல்லாரும் அவன் மேலே, பால்துறைன்னு ஒருத்தர் இறந்து போயிட்டார். 10 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க அந்த டைமில். அதில் பால்துறை அவர் தான் முதுகில் தம்பியோட முதுகில் போய் குத்துனோடனே அவனால் நிலத்தடு மாதிரி கீழே விழவும் 10க்கு மேற்பட்ட போலீஸ் அவன் மேலே விழுந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீ போலீஸையே இது பண்ணுறியா, எதுக்கு கொஸ்டின் கேட்குறியா அப்படின்னு சொல்லி விடிய விடிய 7:50லேருந்து அடிச்சிருக்காங்க 10 மணி வரை. திருப்பி 11:30க்கு மேலே திருப்பியும் அதே போல் 3 மணி வரை கொடூரமாக, அதெல்லாம் நம்ம வாயால் சொல்லவே முடியல, அவ்வளவு கொடூரமாக தாக்கி ஒன்றுமே இல்லை. ஒரு எங்கள் அப்பா கூட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. எந்த குற்ற பின்னணியுமே எங்கள் ஃபேமிலியில் யார் மேலேயும் இல்லை, அப்பா மேலேயோ தம்பி மேலேயோ இல்லை. நம்ம தொழில் பண்ணுறோம், நம்ம வாழ்ந்தோம், அப்படி தான் இருந்தோம். தேவையில்லாமல் எங்களை கூட்டு கொண்டு போய் போலீஸ்னால் என்ன, போலீஸை எதிர்த்து பேசுனா நீங்கள் சும்மாவாக இருப்பீங்கன்ட்டு இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தூண்டுதல் பேரில் அவ்வளோ போலீஸும் அடித்து கொடுமையாக அடித்து தான் 20 அவ்வளோ காயங்கள். அடித்ததில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ரூமில் டேபிள் அடிச்சிருக்காங்க. அடித்த இதில் அந்த ரத்தம் சதறி டேபிள் ரூமில் உள்ள நியூஸ் பேப்பர் சாரி கேலண்டர் இருக்குல்ல, கேலண்டரில் அந்த ரத்தம் வந்து தெரிச்சிருக்கு. அப்போ எவ்வளோ ஃபோர்ஸாக அடிச்சிருப்பாங்க. அந்த ரத்தத்தை கூட சாம்பிளுக்கு எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட், அம்மாவுடைய டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு கொடூரமாக. அது மட்டும் இல்லாமல் என் தம்பியுடைய பனியனை வச்சு அந்த ரத்தத்தை ஃபுல்லும் துடைக்க வச்சுருக்காங்க. முத்துராஜ் சாமத்துரை வந்து இப்படி செவுத்து ஓரம் உட்கார வச்சு என் தம்பி காலை, ஒருத்தருடைய காலை அவங்களுடைய இது அவ்வளோ அடித்து பின்னாடி பேக்கில் ஃபுல்லும் தோலும் உறிஞ்சிட்டு அந்த காலை அவனுடைய காலை வச்சு ரெண்டு பேரும் இந்த காலை ஒருத்தனும் இந்த காலை ஒருத்தனும் விரிச்சிருக்கான். இதெல்லாமே ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க ரேவதி கொடுத்துருக்காங்க. இப்படி அதாவது மிருகம் கூட மோசமான ஒரு இதாக இந்த போலீஸ்காரங்க அடித்து கொடுமைப்படுத்தி எங்கள் அப்பா 23ஆம் தேதி காலையிலையும் என் தம்பி 22ஆம் தேதி நைட்டும் இறந்துட்டாங்க.
இந்த அடித்ததெல்லாம் அப்பா முன்னாடி மகன்
ஆமாம், ரெண்டு பேருமே அப்பா முன்னாடி தம்பியும் தம்பி முன்னாடி அப்பாவையும் ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்காங்க.
என்ன வேலை பார்த்தாங்க அப்பாவும் மகனும்?
அப்பா வந்து பனங்கட்டை வியாபாரம் தனியாக பண்ணாங்க. ஆஃபீஸ் வந்து என் மொபைல் கடை முன்னாடி இருக்கும், பின்னாடி அப்பா கணக்கு வழக்கு பார்க்குறது பின்னாடி பண்ணுவாங்க. அப்பா தம்பி வந்து மொபைல் கடை வச்சுருந்தான்.
என்ன ஃபஸ்ட்டு என்ன காரணமாக இப்போ யோசிக்கப்படுது?
ஒன்றுமே இல்லை, ஒரு கடையை அடைக்கலை அப்படின்னு சொன்ன இது அதுவுமே ஒன்று. அவங்க இவங்களுடைய எஃப்ஐஆர் பார்த்தீங்கன்னா அப்படியே போடலை. இவங்க இறந்த அது வேற அவங்க எந்த எஃப்ஐஆரோ எதுவுமே ரெடி பண்ணலை. அதுக்கு அப்பாவும் தம்பியும் இறந்த உடனே இந்த போலீஸ்காரங்க வேக வேகமாக அப்பாவும் மகனும் ரோட்டில் அடிபிடி, இவங்க அப்பா எங்கள் அப்பாவும் என் தம்பியும் அடிபிடி சண்டை போட்டு உருண்டாங்க, அதனால் காயம் ஏற்பட்டதுன்னு சொல்லி தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவங்கள கோவில்பட்டி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாருமே குற்றவாளியுமே அடித்தது. திருப்பி அடுத்த நாள் 20ஆம் தேதி காலையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட்டு வராங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருந்த வெண்ணிலா ஒழுங்காகவே அவங்கள வந்து எக்ஸாமினே பண்ணவே இல்லை. சும்மா அவனுக்கு ப்ரெஷரு குறையாம இருந்திருக்கு, ப்ளீடிங் இருந்திருக்கு. அங்கேயே 3 வேஷ்டி கட்டிட்டு ஸ்டேஷன்லேருந்து வந்திருக்காங்க. 8 மணிக்கு கைலி மாற்றிருக்காங்க. அது எல்லாமே வீடியோ இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ ஃபுல்லுமே இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க எப்படி அவங்க ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னே தெரியலை. கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சரவணங்கிற ஜட்ஜு அவர் எதுவுமே பார்க்கல. கோவிட் பீரியடு தான் அப்படின்னாலும் ஒரு 10 அடி தூரத்தில் இருந்தால் கூட ஒருத்தருடைய பிட்டத்தில் வந்து ரத்த காயங்கள் இருக்கிறது தெரியாமையா இருக்கும். அப்போ இவங்களுக்கு இதே ரொட்டீனாக இருந்தாங்களான்னு நம்மளுக்கு தெரியலை. சொல்லி கோவில்பட்டி பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் பேராவூரணி நினைக்கிறேன், அந்த இதில் ஜெயிலில் அடைக்காமல் இங்கேருந்து கோவில்பட்டி கூட்டு போக வேண்டிய அவசியம் என்னன்னே தெரில. அப்போது அங்கே உள்ள ஜெயிலருக்கும் இங்கே உள்ள போலீஸ்க்கும் ஏதோ ஒரு லிங்க்கு. இங்கேருந்து இங்கே சாத்தான்குளத்தில் அடித்தவங்க எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க கோயில்பட்டியில். எங்கள் அப்பாவும் என் தம்பி இறந்த இதுலன்னு பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி ராஜா சிங்னு ஒருத்தனை ஒரு விசாரணை ஒரு கொலை கேஸில் விசாரணை கூட்டு வந்து அவனுக்கு இதே போல் காயங்கள். இவங்க இறந்த பிறகு தான் அந்த ராஜா சிங்குக்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுவரை அவன் அந்த ஜெயிலில் தான். அதான் இங்கே சாத்தான்குளத்தில் இவங்க யார் யாரை இப்படி அடிக்கிறாங்களோ எல்லாமே இந்த கோவில்பட்டிக்கு தான் கூட்டு போயிருக்காங்க. அங்கே உள்ள ஜெயிலர் சங்கர் அவர் தான். என்ன அவங்களுக்குள்ள ஒரு இதுனே தெரியல.
இவங்க இறந்தது கோயில்பட்டியில் வச்சு தான். அப்போ இங்கே காவல் போலீஸ் ஸ்டேஷன்லாம் அடித்து
கோயில்பட்டியில் வச்சு தான் அடித்து 20ஆம் தேதி எங்கள் கோர்ட்டில் வந்து கோயில்பட்டி ஜெயிலில் அடைக்கிறாங்க. கோயில்பட்டி ஜெயிலேருந்து 22ஆம் தேதி நைட்டு தான் தம்பி நெஞ்சு வலின்னு சொல்கிறான். ஹாஸ்பிட்டல் 7 மணிக்கு நெஞ்சு வலின்னு சொல்கிறான். அவனை ஆட்டோவில் ஏற்றி கூப்பிட்டு போகிறாங்க. அவன் இறந்துட்டான். அப்பாவை அதுக்கு அப்பிறகு தான் அப்பா என் தம்பியை கூப்பிட்டு போகும்போதே அப்பாவுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு ஃபீவராக இருந்திருக்கு, சுயநினைவு இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. அதுக்கு இவன் இறந்த பிறகு தான் அப்பாவை திருப்பி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்திருக்காங்க. அப்பா வந்து 23ஆம் தேதி காலையில் விடிய காலம் இறந்துட்டாங்க.
அப்போ இதில் சம்மந்தப்பட்டது காவல்துறை மட்டும் இல்லை, ஜெயிலர்லேருந்து அந்த மருத்துவர் வரைக்கும்.
எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்காக தானே இருக்காங்க. ஒருத்தருமே காப்பாற்றல.
ம்.
கவர்மெண்ட் வந்து சிஸ்டம் கரெக்டாக தான் இருக்குது. ஒருவேளை இவன் பண்ணால் டாக்டர் இது பண்ணலாம், ஜட்ஜு இருக்காங்க, ஜெயிலர் எடுத்துக்காமல் இருந்திருக்கலாம்.
ம்.
அப்போது ஒருத்தன் தப்பு செஞ்சால் வரிசையாக எல்லாரும் அவங்களுக்கு உதவி டிபார்ட்மெண்ட்டு, நான் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறேன் அந்த அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே தானே வருது.
அவங்களுக்குள்ள ஒரு ஒற்று.
கவர்மெண்ட்டு ஒழுங்காக நம்மளுக்கு ரூல்ஸு நல்லா தான் கொடுத்துருக்காங்க. அதுபடி இவங்க யாருமே ஃபாலோ பண்ணாலல்ல. யாராவது ஒருத்தர் அந்த டாக்டர் பார்த்துருந்தா காப்பாற்றிருக்கலாம். காப்பாற்றுறதுக்கு சூழ்நிலையே இல்லாத வரைக்கும் எல்லாமே ஒருவேளை போலீஸு ஒருவேளை டாக்டரை மிரட்டி அப்போ அவங்க அதை அப்போ ஒரு ஒரு அவங்க ஒரு மருத்துவத்துறைக்கு ஒரு வேலைக்கு வந்த பிறகு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வரணும்ல. ஒரு 2 உயிரை அவங்களும் அதுக்கு ஒரு பங்கு தானே, அவங்களாலையும் தானே அவங்க காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க, காப்பாற்றலை. ஜட்ஜு ஒன்றுமே ஒரு ஒரு அவரோட நீதிபதின்னு அவர் ஒரு இடத்துல இருக்கும்போது அவர் கரெக்டாக ஒரு இதை பார்த்து அவங்க அவ்வளோத்துக்கு ஒருத்தர் உருண்டு பிறண்டதுனால வந்து ரத்தம் வரப்போதா, அவ்வளோ ஃபுல் அந்த வீடியோவே இருக்குது. அவ்வளோ ரத்தம் இருக்கும்போது அவர் எப்படி அவர் ஜெயிலில் அடைக்க அவர் ரிமாண்ட் பண்ணுறதுக்கு அவர் எப்படி ஆர்டர் கொடுப்பாருன்னு தெரில.
இப்போ இந்த காவல்துறையாக இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், காவல்துறை ஒரு சின்ன ஏதோ பிரச்சனை இவங்களுக்கு வெயிட் பண்ணி இவன் எப்போவா சிக்குவான் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்திருக்காங்க போலயே. ஏன்னா துன்புறுத்தி கொல்லணுங்கிற மோட்டிவ்ல தானே அடிச்சிருக்கு.
அவங்க எல்லாமே நிறைய இப்படி பண்ணியிருக்காங்களே. எங்கள் அப்பான்ட்டு இல்லை, இவங்க இந்த ஸ்டேஷனில் உள்ள இவங்க எல்லாருமே இப்படி தான் இருந்திருக்காங்க. இதுக்கு 1 மந்த் ஜூன் மந்த் இறந்துருக்காங்க அப்பா. மே மந்தில் இதே போல் இதே சேம் இதே ஸ்ரீதர், இதே பாலகிருஷ்ணன், ரகு கணேஷ், இந்த 3 பேரும் தான். பேய்க்குளம், எங்கள் ஊர் பக்கத்தில் பேய்க்குளம் இருக்குது. பேய்க்குளத்தில் ஒரு இதே ஒரு கொலை கேஸில் ஒரு பையனை அவங்க அண்ணன் வந்து தேடிட்டு இருக்காங்க. அண்ணன் கிடைக்கலன்னு தம்பியை கூட்டு கொண்டு வந்து அடித்து அந்த பையன் தலையில் அடிபட்டிருக்கு. இவனுங்க என்ன இவனுங்க தான் எந்த மிருகத்தனமாக தானே அடிக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க. அவன் தூத்துக்குடி ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகியிருக்கான். அடுத்த நாள் இறந்துட்டான். அவன் இறந்த அந்த பையனை பேய்க்குளத்தில் அவனுடைய இதில் வந்து அவனுடைய இதுபடி சமுதாயத்தின்படி புதைக்க தான் செய்வாங்களாம். ஆனால் இவனுங்க நின்று எரிச்சிட்டு வந்திருக்காங்க. அந்த கேஸ் கூட நம்மளுக்கு சிபிசிஐடி விசாரித்து அது போயிட்டு தான் இருக்குது. இவன்களே தான்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.